வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேசராசி. மேசராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம்லாம் அந்த மேசராசியில் அடங்கும். பொதுவாகவே இந்த மேசராசி என்பவர்கள் ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க. பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்காது. யாராவது கஷ்டம் அப்படின்னு வந்து உங்ககிட்ட கேட்டாங்கன்னா டக்குன்னு போய் உதவி செய்யக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. உடன் பழகிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சுலபமாக கண்டுபிடிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாராவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது நம்பிக்கை துரோகம் ஏதாவது செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கம் இவங்க திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அதோடு கூட அவங்களுடைய சவகாசத்தையே கட் பண்ணிடுவாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் நல்ல ஒரு நிமித்தமான நடை நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப தைரியமானவங்க, எந்த விஷயத்துலையும் இறங்குனா வெற்றி பெற முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை உடையவங்க இந்த மேசராசி என்பர்கள். என்ன ஒன்று வெகுளித்தனமாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல தீர்க்கமான ஆயுள் உடையவங்க, தெய்வ பக்தி உடையவங்க அப்படின்லாம் இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப பொறுமையாக செயல்படுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொறுமை அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் குறைவு தான். எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு அந்த வேலையை செய்து முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் திரும்பி பார்ப்பாங்க. அட நம்ம தப்பு பண்ணிட்ட மாட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்குனாலும் அதில் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. நினைத்ததை சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு உத்வேகம் உள்ள ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். பிரச்சனையை பார்த்து ஓய்ந்து உட்கார மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப வேகம், ரொம்ப விவேகம், நல்ல ஒரு வீரம், கோபம் நிறைந்தவங்க அப்படின்லாம் இந்த மேசராசி என்பர்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. மேச ராசி அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான ராசி. இந்த ஐப்பசி மாத கிரக நிலை இவங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேச ராசிக்கு உங்களுடைய ராசியில குரு பகவான் சஞ்சரிக்கிறார். சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், அவருடைய பார்வை இந்த காலகட்டத்தில் படப்போகுது. அதனால குரு மங்கள யோகம் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இல்லத்துல ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த ஐப்பசி மாதத்துல கட்டாயம் நடக்கும், அல்லது சுபகாரியத்துல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாவது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஐப்பசி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பாக ஐப்பசி மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்தோட அதிபதி சனி பகவான். அவர் வக்ரக நிவர்த்தியாகி பலம் அடைவது நல்ல ஒரு யோகம்தான் அப்படின்னே சொல்லலாம். இனி உங்களுடைய தொழில் வளம் படிப்படியாக முன்னுக்கு வரும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறுக்கீடுகளெல்லாம் இனி வருகின்ற நாட்களில் சரியாகும். யாரெல்லாம் உங்களுக்கு தொழிலில் இடையூறாக இருந்தாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழி விடுவாங்க. அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தான் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். ஒருத்தவங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வீட்டில் இருக்கிறதையாவது எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடியவங்களாம் இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதனால் அவங்க மறுபடியும் ரிட்டன் உங்களுக்கு கொடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத கெட்ட பேரெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி என்பர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பொறுத்த வரையிலும் மேலிடத்துல இருந்து ஏதாவது ஒரு ஆதரவு, ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். தலைமை பதவியில் இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய நிறுவனங்களிலிருந்து ஏதாவது ஒரு அழைப்பு வரும், ஒரு பாராட்டு வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சிலருக்கு வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருக்கிற நிறுவனத்திலேயே கூட ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெற்றோரோட உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மேசராசி அன்பர்கள் உங்களுடைய பெற்றோர்களுடைய உடல் நலத்தில் கவனமாக இருங்க. சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்களுடைய ராசியில் வக்ரகம் பெற்று இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்ரக நிலையில் இருக்கும்போது தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருக்கணும். பெற்றோர்களுடைய ஆதரவு கூட கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். பெற்றோர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகளும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் வரும். வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில மேசராசி என்பர்கள்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரும். வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணனா போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னா வியாழக்கிழமையில விரதம் இருந்து குரு பகவானை வழிபடுங்க. உங்களுடைய வெற்றிக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் தற்போது வக்கரகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் குரு பகவானை வழிபடுங்க. அதுவும் வியாழக்கிழமையில வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி கன்னி ராசிக்கு சுக்கிரன் வரும்போது அங்கு வலிமை இழந்த நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெற்று இருக்கிறது அவ்வளோ நல்லதல்ல நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு. ஏன்னா தனாதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவதனால பணப்புழக்கம் கொஞ்சம் குறையும். புனித பயணங்கள்லாம் போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்காக கொஞ்சம் விரைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கைகூடி வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கல்யாண முயற்சிகள்லாம் கூட சின்ன சின்ன தடையாக ஒரு சில இடத்துல முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கைகூடி வரும். இல்லை அப்படின்னா கை நழுவி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். 6க்கு அதிபதியில் 8இல் வரும் பொழுது விபரீத ராஜயோகம் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு காரியத்திலுமே திட்டமிட்டு இறங்குங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். உங்களுடைய திறமைக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மற்றவங்களால் ஏதாவது ஒரு பாராட்டு, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது போன்ற காலகட்டங்களில் இந்த மேசராசி என்பவர்கள் பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனக்குழப்பமாக இருக்கும். ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் டக்கு டக்குன்னு செலவு வரும், விரயம் வரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக மன அமைதியோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்கணும் அப்படின்னா புகழ்பெற்ற ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது தியான பயிற்சியோ செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். போட்டிகள் மத்தியில் இந்த காலகட்டத்தில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்தில் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் நிறைய போட்டிகளை சமாளித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நாடி வரும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பெயர் புகழெல்லாம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப சுமை கொஞ்சம் கூடும். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபர்களாக இந்த மேசராசி பெண்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. விரயங்கள் கொஞ்சம் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி பெண்கள் வள வர போகிறீங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசி அன்பர்கள் சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபடுங்க. வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபடுறது, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறது, இதெல்லாம் நல்ல பலனை பெற்றுத்தரும். பொதுவாகவே மேசராசி அப்படின்னா ஒரு குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக நிறைந்த ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். அதனால் உங்களுடைய குலத்தையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.